நேற்று நடந்த பிரச்சனையில் அவளுடைய குடும்பத்தினர் யாரும் அவளுக்கு ஆதரவாக நிற்காததால் சந்தனா அவர்களை வெறுத்திருந்தாள். நேற்று டீலிங் கேன்சல் ஆயிடுச்சுன்னா இன்னைக்கு மீட்டிங் நார்மலாக இருக்காது. அப்படின்னா இதுக்கு ஏதாவது பண்ணி ஆகணுமே. யோசித்த ஹரீஷ் ஃபோனை எடுத்து ராகவிற்கு மெசேஜ் அனுப்பினான். ராகவ், நீ எங்கே இருக்க? நம்ம பிளானை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சு. நீ உடனே ஏஜே கம்பெனிக்கு கிளம்பி வா என்று அதில் இருந்தது. நீ உள்ளே வராமல் இங்கேயே இருக்கிறதா நல்லதுன்னு நினைக்கிறேன் ஹரி. அவங்க எல்லாரும் உன் மேலே ரொம்ப கோபமாக இருக்காங்க. சந்தனா அவனிடம் கிசுகிசுத்தாள். இப்போ மட்டும் நான் கூட உள்ளே வரலன்னா அவங்க மொத்த பழியையும் தூக்கி உன் மேலே போட்டுருவாங்க சொன்ன ஹரிஷ் சந்தனாவின் கைகளை பிடித்து ஆறுதலாக தட்டி கொடுத்தான். பரவாயில்ல பேபி, அவங்க இந்த மாதிரி என்னை அவமானப்படுத்துறதுன்னா புதுசா? அது எனக்கு பழகிருச்சு. பட் உன்னை யாரும் எதுவும் சொல்ல நான் அலோவ் பண்ண மாட்டேன். அதுக்காக தான் நான் உன் கூட வரேன் என்று அவன் சொன்னதை கேட்டதும் சந்தனாவிற்கு நெகிழ்ச்சியாக இருந்தது. அவர்கள் இருவரும் அந்த மீட்டிங் ஹாலுக்குள் நுழைந்தவுடன் கார்த்திக் உட்கார்ந்திருந்த சேரிலிருந்து குதித்து எழுந்தான். டேய், என்ன நெஞ்செழுத்தம் இருந்தா நீ இங்கே வந்திருப்ப. நீ மட்டும் இல்லைனா நேத்தே எங்களோட ஷேர்ஸை வித்திருப்போம். எங்களோட எல்லா பிரச்சனையும் தீர்ந்திருக்கும் என்று அவன் ஹரிஷை பார்த்து கத்தினான். நேற்று உன் ஃப்ரெண்டை போலீஸ் கூட்டிட்டு போனதை நீ பார்க்கலையா? ஏன்னா சண்டையை முதல்ல ஆரம்பிச்சது அவன்தான். அப்படி இருக்கும்போது இதில் என்னோட தப்பு என்ன இருக்கு? ஹரீஷும் பதிலுக்கு கேட்டான். நேற்று நீயும் உன்னோட ஹஸ்பண்டும் பண்ண வேலையால் எங்களோட எந்த ஷேர்ஸையும் விற்க முடியாமல் போச்சு. இப்போ நம்ம குடும்பம் எவ்வளோ பெரிய சிக்கல் இருக்குன்னு உனக்கே தெரியும்ல. இதுக்கு என்ன பதில் சொல்ல போற சந்திரா? கார்த்திக் சந்தனாவின் பக்கம் லைட்டை திருப்பினான். இதில் நான் என்ன பண்ண முடியும்? சந்தனாவும் எரிச்சலுடன் கேட்டாள். நீங்கள் ரெண்டு பேரும் போய் அந்த விஜேந்தர் சிங் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு நம்ம கம்பெனியோட ஷேர்ஸை வாங்க வைக்கணும். அப்படி இல்லாட்டி இங்கே நடக்கிறதே வேற. கார்த்திக் சொல்ல ஹரீஷின் கை முஷ்டி இறுகியது. எங்க நீ சொன்னதை திரும்ப சொல்லு? ஹரீஷ் ஆவேசத்துடன் கேட்க கார்த்திக் அப்படியே பின்வாங்கினான். நேற்று விஜேந்தர் சிங் வாங்கிய அடியை அவனும் பார்த்து கொண்டுதானே இருந்தான். போது நிறுத்துங்க. வழக்கம் போல எல்லாம் முடிந்த பிறகு கடைசியாக அனுராதா பாட்டி கோபமாக எழுந்தார். கார்த்திக் சொல்றதுல என்ன தப்பு சந்தனா? முதல்ல உன்னோட அப்பா எங்களை பிரச்சனையில் மாட்டி விட்டான். அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு கார்த்திக் ஒரு வழியை கண்டுபிடிச்சு கொண்டு வந்தா நீயும் உன் உதவாத ஹஸ்பண்டும் அதை கெடுத்து விட்டுட்டீங்க. அதனால நீங்க ரெண்டு பேரும் கார்த்திக் சொல்றதை செஞ்சுதான் ஆகணும். அந்த விஜேந்தர் கிட்ட மன்னிப்பு கேட்டு நம்மளோட ஷேர்ஸை விற்க ஏற்பாடு பண்ணணும். இது என்னோட ஆர்டர். அனுராதா சொல்லி முடிக்க ஹரீஷ் சத்தமாக சிரித்தான். ஏன் சிரிக்கிற? அனுராதா அவனிடம் ஆத்திரத்துடன் கேட்டார். என்னதான் இந்த வீட்டு ஆளே இல்லைன்னு சொல்லுவீங்க, அப்புறம் எனக்கு எப்படி நீங்கள் ஆர்டர் போட முடியும்? நீங்கள் எல்லாரும் சேர்ந்து செஞ்ச முட்டாள்தனத்துக்கு இப்போ என் ஒய்ஃப் மேலேயே பழி போடுறீங்க. உங்கள் எல்லாரோட பேராசையால தான் இத்தனையும் நடந்துச்சு. அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அன்னைக்கு மாளவிகாவும் நானும் எவ்வளவோ எடுத்து சொன்னோம். நீங்கள் யாராச்சும் அதை காது கொடுத்து கேட்டிங்களா? கஷ்டப்படாமல் ஈஸியாக வர பணத்து மேலே அவ்வளோ பேராசை இல்லை அப்படின்னா அதுக்கான தண்டனையும் அனுபவிச்சு தான் ஆகணும் என்று ஹரீஷ் கேட்ட ஒவ்வொரு வார்த்தையும் அவர்களை சாட்டையால் அடித்தது போல இருந்தது. இருந்தாலும் அதை ஒத்துக்கொள்ளதான் யாரும் தயாராக இல்லை. பாட்டி, நான் ஒன்று சொல்லட்டுமா?
உண்மையிலேயே ஒரு குடும்பத்தோட தலைவராக இருக்கிறதுக்கு தேவையான அடிப்படை தகுதியே உங்ககிட்ட இல்லை. எப்பவும் உங்கள் தராசோட பக்கம் ஒன் சைடாக தான் இறங்கியிருக்கு. ஹரிஷ் நேருக்கு நேராக சொல்ல அனுராதா கோபத்தில் கொந்தளித்தார். முதல்ல இங்கிருந்து வெளியே போடா, யாராவது இவனை தூக்கி வெளியே போடுங்க, இப்பவே, இந்த நிமிஷமே, ஆக்ரோஷத்துடன் கத்தினார் அவர். அதையும் ட்ரை பண்ணி தான் பாருங்களேன், ஹரிஷ் கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் அமைதியாக சொன்னான். நேற்று நடந்த அந்த சண்டையை பார்த்த யாருக்குத்தான் அவன் மீது கை வைக்க துணிச்சல் வரும்? நிலைமை கண்ட்ரோலை மீறி போவதை பார்த்த சந்தனா ஹரீஷின் கையை பிடித்து இழுத்தாள். போதும் ஹரி, இதுக்கு மேலே வேற எதுவும் சொல்லாத, பாட்டி ஏற்கனவே ரொம்ப கோபமா இருக்காங்க என்று மெதுவான குரலில் சொன்னாள். நீ ஒன்றும் கவலைப்படாத சந்தனா, இவங்க எல்லாருமே உன்கிட்ட வந்து நிற்கிற நாள் வரும். அவளுடைய தோளில் கை போட்ட ஹரிஷ் அங்கிருந்தவர்களை பார்த்து கொண்டே சவால் விடுவது போல சொன்னான். அதை கேட்ட ஃபேமிலி மெம்பர்ஸ், என்ன அர்த்தத்தில் இதை சொல்கிறான் இவன், நாம போய் சந்தனா கிட்ட கெஞ்சிக்கிட்டு நிற்போமா, இது நம்புற மாதிரியா இருக்கு என்று தங்களுக்குள் பேசத் தொடங்கினர். அனுராதா பாட்டி ஹரீஷும் சந்தனாவும் இருக்கும் நெருக்கத்தை பார்த்து அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் தீவிரமாக நேசிப்பதை புரிந்து கொண்டார். அவர் மீண்டும் ஏதோ சொல்ல வர அப்போது அங்கே வந்த ஸ்டாஃப் ஒருவர், ஹலோ மேடம், ஹரா கம்பெனியிலிருந்து மிஸ்டர் ராகவ் உங்களை பார்க்க வந்திருக்காங்க என்று சொன்னார். உடனே பாட்டியிடம் ஒரு பரபரப்பு வந்தது. அவர் சேரில் இருந்து எழுந்து நிற்க தனது அசிஸ்டன்ட்களுடன் ராகவ் கெத்தாக உள்ளே நுழைந்தார். உங்களை மறுபடியும் டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு சாரி, நான் இங்கே ஒரு முக்கியமான விஷயமா வந்தேன், ராகவ் சின்ன சிரிப்புடன் சொன்னான். நீங்கள் எப்போ வேணாலும் இங்கே வரலாம் மிஸ்டர் ராகவ், உங்களுக்கு அதுக்கான எல்லா உரிமையும் இருக்குது, அனுராதா பாட்டி பணிவாக பதில் சொன்னார். சாரி, எனக்கு நேரம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, அதனால் நான் நேரடியாக விஷயத்துக்கு வந்துடுறேன். சந்தனா இன்னைக்கு இங்கே வந்திருக்காங்களான்னு தெரிஞ்சுக்க முடியுமா? நான் அவங்க கிட்ட பேசுறதுக்காக தான் வந்தேன். முகத்தில் இருந்த சிரிப்பு மாறாமல் ராகவ் சொன்னான். அவன் சொன்னதை கேட்டு அங்கிருந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் முகத்தில் ஈ ஆடவில்லை. இவரதுக்கு சம்பந்தமே இல்லாமல் சந்தனாவை தேடுறாரு, அவர்களுக்குள் கேள்வி எழுந்தது. அவர்கள் யாரும் பதில் சொல்வதற்கு முன்பாகவே ராகவ் சந்தனாவை பார்த்து விட்டான். சேரிலிருந்து எழுந்து அவள் அருகில் சென்றவன், ஆய் சந்தனா, நான் ராகவ், ஃபைனலாக உங்களை சந்திச்சதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் சிஸ்டர் என்று கை நீட்டினான். திகைப்புடன் அவனை பார்த்த சந்தனாவும் மரியாதை நிமித்தமாக அவனுடன் கை குலுக்கினாள். அவங்க சொன்னதெல்லாம் சரிதான், உண்மையிலே நீங்கள் ரொம்ப அழகாக தான் இருக்கீங்க சிஸ்டர் என்றான் ராகவ். அங்கே என்ன நடக்கிறது என்பது யாருக்கும் எதுவும் புரியவில்லை. இந்த ராகவ் ஏன் சந்தனா கிட்ட இவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக நடந்துக்கிறாரு? அவர்கள் குழப்பத்துடன் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஆனால் இதெல்லாம் வெறும் ட்ரெய்லர் தான், இனிமேல் தான் மெயின் பிக்சரே இருக்கிறது என்பது போல ராகவ் சொன்ன அடுத்த விஷயம் அங்கிருந்தவர்களின் தலையில் பெரிய இடியை தூக்கி போட்டது. எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டான பிஸ்னஸ் ஒர்க்ஸ் இருக்கிறதுனால நான் உடனே சென்னையிலிருந்து கிளம்ப வேண்டியிருக்கு. அதனால் ஏஜி கம்பெனியோட ஷேர்ஸை உங்கள் பேரில் மாற்றலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் சந்தனா. இனிமேல் அந்த கம்பெனியோட சிக்ஸ்டி பர்சன்ட் ஷேர் உங்கள் பேரில் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் அதை நல்லபடியாக நடத்தி என் நம்பிக்கையை காப்பாற்றி கொடுக்கணும் என்ற ராகவ் தன்னுடைய அசிஸ்டன்ட்களை திரும்பி பார்த்தான். அவர்கள் ரெடியாக வைத்திருந்த டாக்குமெண்ட்ஸையும் பேனாவையும் சந்தனாவிடம் நீட்டினர். இப்போது சலசலவென்று பேசிக்கொண்டே இருக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ் என்ன பேசுவதென்று தெரியாமல் வாயடைத்து போய் நின்றிருந்தனர். அங்கு நடப்பதையெல்லாம் பார்த்து ஒரு கணம் திகைத்த அனுராதா பாட்டி அடுத்த நொடி சந்தோஷப்பட்டார். அவர்களின் கம்பெனி ஷேர்ஸ் சந்தனாவின் பெயருக்கு மாற்றப்படும் பொழுது அதை அவர்களால் ஈஸியாக திரும்பி வாங்க முடியும் என்பதை நினைத்து அவரின் முகம் பிரகாசித்தது. இந்த ராகவ் ஏன் இப்படி ஒரு முட்டாள்தனமான முடிவெடுத்தான்? ஷேர்ஸை சந்தனா கிட்ட கொடுத்தா அது ஏஜே ஃபேமிலி கிட்டேயே எல்லா ஷேர்ஸையும் திருப்பி கொடுக்குற மாதிரி தானே நினைத்த அனுராதாவிற்கு அவ்வளவு நேரம் இருந்த கோபம் மாறி உள்ளுக்குள் சந்தோஷம் பொங்கி வந்தது. சிஸ்டர், அப்புறம் நான் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லியாகணும். இந்த ஷேர்ஸோட வேல்யூ ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ். நான் உங்களை நம்புறதால மட்டும்தான் இது எல்லாத்தையும் உங்களுக்கு மாற்றினேன். அதை மட்டும் மறந்துடாதீங்க. ராகவ் கூற சந்தனா திகைப்பு மாறாமல் அவனை பார்த்தாள். நான் கண்டிப்பாக உங்களோட நம்பிக்கையை காப்பாற்றுவேன் சார், பதட்டமாக பதில் சொன்ன அவள், ஆனால் நான் இன்றைக்கி தான் உங்களை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறேன். நீங்கள் என்னை சிஸ்டர்னு கூப்பிடுறீங்க, அப்புறம் என்னை நம்பி இவ்வளோ பெரிய பொறுப்பை ஈஸியாக தூக்கி கொடுக்குறீங்க, அதுதான் ஏன்னு புரியல என்று கேட்டாள். உடனே ராகவின் முகத்தில் ஒரு பெரிய சிரிப்பு மலர்ந்தது. சந்தனாவின் கேள்விக்கு உடனே பதில் சொல்லாமல் அவன் ஹரிஷை நோக்கி நடந்தான். அதுக்கான ரீசன் என்னன்னா, நீங்கள் ஹரீஷோட ஒய்ஃப், அப்புறம் எப்படி உங்களை நம்பாமல் இருப்பேன்? ராகவ் வெளிப்படையாக சொன்னான். ஹரீஷ், இவங்க தான் உன்னோட ஒய்ஃப்னு முன்னாடியே சொல்லியிருந்தா நான் போன தடவை இங்கே வந்தப்பவே எல்லா ஷேர்ஸையும் அவங்களுக்கு மாற்றி விட்டுருப்பேன் என்று சொல்லிக்கொண்டே ஹரீஷின் வயிற்றில் செல்லமாக குத்தினான் ராகவ். நீ தான் எப்போ பார்த்தாலும் பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு ஓடிக்கிட்டு இருந்த, மூச்சு விடக்கூட உனக்கு நேரம் இல்லை. அதனால தான் என்னாலையும் சந்தனாவை உனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க முடியல. ஹரீஷும் சிரித்துக்கொண்டே பதில் சொன்னான். அப்பொழுது ராகவின் அசிஸ்டன்ட் அவனுடைய காதில் ஏதோ சொல்ல, ஓகே ஹரீஷ், நான் நைட்டு உங்கள் கூட டின்னர் சாப்பிட்லான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்குள்ளே எனக்கு ஒரு முக்கியமான வேலை வந்துருச்சு. நான் உடனே நியூயார்க் போய் ஆகணும். ஸோ இப்போ கிளம்புறேன், பாய் என்று சொல்லியபடி அவன் ஹரீஷை கட்டி பிடித்தான். பதிலுக்கு ஹரீஷும் okay, have a safe trip my friend என்று கூறி வழி அனுப்பி வைத்தான். ராகவ் விடைபெற்று வெளியே சென்ற பிறகும் ஏஜே ஃபேமிலி சுயநினைவுக்கு வர ரொம்ப நேரம் பிடித்தது. அவர்கள் அதிர்ச்சியுடனும் பயத்துடனும் ஹரீஷை பார்த்தனர். இவனுக்கு இன்னும் எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் தான் இருக்காங்க? இத்தனை நாளாக இதெல்லாம் எப்படி நமக்கு தெரியாமல் போச்சு? தீபக், ஐரா, ஏசிபி கயல், இப்போ இந்த ராகவ், எல்லாருமே பவர்ஃபுல்லான பிளேஸில் இருக்கிறவங்க. இவங்கெல்லாம் எப்படி போயும் போயும் இவன் கூட ஃப்ரெண்டாக இருக்காங்க? என்னடா நடக்குதுங்க, ஒன்றுமே புரியலையே. எவ்வளவுதான் மண்டையை உடைத்தாலும் அதற்கான பதிலை அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஹரி, மிஸ்டர் ராகவ் உன்னோட ஃப்ரெண்டா? சந்தனா தான் முதலில் ஹரீஷிடம் கேட்டாள். ஆமாம் சந்தனா, நாங்கள் ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தலையாட்டிய ஹரீஷ், சந்தனா, ஒரு வழியாக இந்த ஷேர்ஸ் பிரச்சனை தீர்ந்துச்சு.
இப்போ நான் போய் என்னோட ஓனர் சொன்ன ஒர்க்ஸை பார்க்கணும். நீ டாக்ஸி புக் பண்ணி வீட்டுக்கு போயிடு. நாம் ஈவினிங் வீட்டில் மீட் பண்ணலாம். அவள் தூண்டி துருவி கேட்பதற்கு முன்பாக அங்கிருந்து எஸ்கேப் ஆனான். கார்த்திகால் சந்தனாவை நேராக பார்க்கவே முடியவில்லை. அவர்கள் ஃபேமிலி பிஸ்னஸின் அறுபது பர்சன்ட் ஷேர்ஸ் சந்தனாவின் வசம் வரும் என்று அவர்கள் யாருமே எதிர்பார்க்கவில்லை. இந்த ஷேர்ஸ் கம்பெனியில் அனுராதா பாட்டியை விட சந்தனாவை முக்கியமான ஆளாக மாற்றியிருந்தது. அது அனுராதாவை தொந்தரவு செய்ய அவர் சந்தனாவை கவலையுடன் பார்த்தார். இந்த சிச்சுவேஷனில் என்ன பேசுவதென்றே அவருக்கு தெரியவில்லை. அப்போது சந்தனாவின் போனில் மெசேஜ் வந்த சத்தம் கேட்க அதை ஓபன் செய்து பார்த்தாள். இந்த ஷேர்ஸ் உனக்கு கிடைச்சிருக்க ரொம்ப பெரிய ட்ரம்ப் கார்டு, அதை கெட்டியாக பிடிச்சிக்கோ, என்ன நடந்தாலும் யாருக்கும் அதை மாற்றி கொடுத்துறாத என்று ஹரீஷ் தான் மெசேஜ் அனுப்பியிருந்தான். ஆனால் இப்போது இருக்கும் சந்தனாவிற்கு அதை யாரும் சொல்லவே தேவையில்லை. இந்த கொஞ்ச நாட்களாக நடந்த நிகழ்வுகளால் அவளுக்கு அவளின் ஃபேமிலி மெம்பர்ஸின் மீது வெறுப்பு தான் வந்திருந்தது. அவள் இப்போது முழுமையாக ஹரீஷின் மனைவியாக, தன் ஃபேமிலி இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் சுயமாக முடிவெடுக்கும் பெண்ணாக மாறியிருந்தாள். அங்கிருந்து கிளம்பிய ஹரீஷ் நேராக தியானா மீடியாவிற்கு வந்தான். அவன் நேராக ஆஃபீஸ் ரூமிற்குள் சென்று அமர்ந்தபோது அவனுடைய பிரைவேட் போனிற்கு ஒரு கால் வந்தது. ஹலோ, இது மிஸ்டர் ஹரீஷா என்றது ஒரு அமைதியான குரல். ஆமாம், நான் ஹரீஷ் தான் பேசுகிறேன். நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஹரீஷ் குழப்பத்துடன் கேட்டான். ஏனென்றால் அவனுடைய இந்த பிரைவேட் நம்பர் ரொம்ப குறைவான நபர்களுக்குத்தான் தெரியும். ஹலோ ஹரீஷ், என்னோட பேர் கௌதம். ஆண்டனி தான் உங்களோட நம்பர் கொடுத்தான் என்று அந்த நபர் சொன்னான். ஆண்டனி என்ற பெயர் சொன்னவுடனே அந்த புதியவனுக்கு என்ன வேண்டும் என்பது ஹரீஷுக்கு புரிந்துவிட்டது. என்னோட ஹெர்பல் டேப்லெட் உங்களுக்கு வேணுமா என்று ஹரீஷ் நேரடியாக விஷயத்துக்கு வந்தான். ஆமா ஹரீஷ், உங்களோட டேப்லெட் ஒரு மிராக்கிள் மாதிரி இருந்ததா ஆண்டனி சொன்னான். அதனால நீங்க ரேட்டை மட்டும் சொல்லுங்க, நான் கண்டிப்பா பேரெல்லாம் பேச மாட்டேன், கௌதம் வெளிப்படையாக கூறினான். என்னது, நீங்க என்கிட்ட பேரம் பேச போறது இல்லையா? ஆச்சரியத்துடன் கேட்ட ஹரீஷ், நிஜமாவே இந்த தடவை நம்ம கிட்ட ஒரு திமிங்கலம் தான் வந்து மாட்டியிருக்கும் போலயே என்று மனதிற்குள் நினைத்து கொண்டான். இப்போது ஹரீஷின் முகத்தில் ஒரு சிரிப்பு வந்து அமர, சி மிஸ்டர் கௌதம், நீங்கள் இந்த விஷயத்தில் உண்மையாகவே ரொம்ப சீரியஸாக இருந்தால் நாளைக்கு இதே நேரத்துக்கு எனக்கு கால் பண்ணுங்க. அப்புறம் ஆண்டனி ஃபைவ் லேக்ஸ் கொடுத்து அந்த டேப்லெட்டை வாங்கிட்டாரு, உங்களுக்கும் அந்த ரேட் ஓகேவா இருக்குமா? ஹரீஷ் சந்தேகத்துடன் கேட்டான். ஃபைவ் லேக்ஸ் பிரச்சனை இல்லை, எனக்கு ஓகே தான். ஒரு செகண்ட் கூட யோசிக்காமல் கௌதம் சந்தோஷத்துடன் ஒத்துக்கொண்டான். போனை கட் பண்ணிய பிறகு ஹரீஷுக்குத்தான் வருத்தமாக இருந்தது. ஃபைவ் லேக்ஸுக்கு அந்த கௌதம் உடனே ஓகே சொல்லிட்டான். அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் நாம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஃபிக்ஸ் பண்ணணும் என்று முடிவெடுத்தான். அப்போது கதவை தட்டிவிட்டு உள்ளே வந்த நிக்கிதா, பாஸ், உங்களை பார்க்கறதுக்கு கெஸ்ட் வந்திருக்காங்க என்று கூறினாள். என்ன பார்க்கறதுக்கு கெஸ்டா? சரி, அவங்கள உள்ள அனுப்புங்க. அவன் சொல்லி முடிப்பதற்குள் உள்ளே வந்த கெஸ்டை பார்த்து ஹரீஷ் அப்படியே திகைத்து போனான். சேரில் இருந்து துள்ளி எழுந்து அவர்களை நோக்கி ஓடிய ஹரீஷ், நீங்களா?
என்று ஆச்சரியத்துடன் கேட்ட ஹரிஷ் அவர்களை பார்த்ததில் ரொம்ப உற்சாகமாக இருந்தான். அவர்களை கட்டி பிடித்து வரவேற்றவன், ப்ளீஸ் உள்ள வந்து உட்காருங்க என்றான். இந்த காட்சியை பார்த்த நிக்கிதா அமைதியாக ஆபீஸ் ரூம் கதவை சாத்திவிட்டு அங்கிருந்து வெளியேறினாள். தியானா மீடியாவை உன் பொறுப்பில் விட்டுட்டதா ஆனந்த் சொன்னான். அதான் என்னன்னு பார்க்கலான்னு நாங்கள் வந்தோம், ஹரிஷின் அப்பா கதிர் மகிழ்ச்சியுடன் கூறினார். ஹரிஷ் அதற்கு பதில் சொல்வதற்கு முன்னால், ஹரிஷ் உண்மையிலேயே நீதான் தியானா மீடியாவோட சிஇஓவா? அவனுடைய அம்மா ரேவதி குறுக்கிட்டு கேட்டார். அவருடைய கண்களில் ஆர்வம் தெரிந்தது. ஆமாம்மா, நான் நம்ம ஃபேமிலி பிஸ்னஸ்க்கு ஒரு பெரிய ஹெல்ப் பண்ணனா, அதுக்கு பதிலாக சித்தப்பா இந்த கம்பெனியை என் பொறுப்புலேயே விட்டுட்டாரு.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.